Sayalkudi கிட்ட எப்படி தரமான ஹிடன் பீச் இருக்குது. ஸோ மதுரையிலேருந்து Sayalkudi பீச்சுக்கு எப்படி போகணும்னு சொல்ல போகிறோம். So welcome to Sayalkudi beach series part one. நீங்கள் இப்போ தான் வரீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுக்கோங்க. மார்னிங் ஏழு மணிக்கு பைக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டு ட்ரிப்புக்கு ரெடி ஆகியாச்சு.
கழுத்தில் துண்டை போட்டு வரேன். என்னடா காஸ்டியூம் இது?
நீ மட்டும் என்ன?
சரி, ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம எங்கே போக போகிறோம்?
நெக்ஸ்ட் ட்ரிப்பு
Good morning.
Next வந்து இடம் பீச்.
இடம் பீச்சா?
சர்ப்ரைஸான ஒரு பீச்சுக்கு போக போகிறோம். அது என்னென்னு அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
போடு.
ஆறு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம். ஆறு மணிக்கு கிளம்ப வேண்டியது. சூரியன் உதிச்சு, சூரியனே விடிஞ்சிருச்சு. அங்கே பாருங்க, சூரியன் உதிக்கிட்டு பாருங்க.
சூரியன் சூரியன் தெரியுதான் தெரியலையே. மண்டைக்கு முன்னாடி தான் சூரியன் இருக்கு. ஆனா அது இருக்கு சூரியன். கண்டுபிடிச்சிடா சூரியனா? சூரியன்.
கிளம்பிட்டோம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
மணி என்ன ஆகுது?
ஏழு கரெக்டா ஏழு.
ஏழு நாலு.
மார்னிங் ஏழு மணிக்கெலாம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஒரு நூற்றி ஏழு கிலோமீட்டர்லாம் சாயல்குடி இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம்.
வந்துட்டோம்.
முப்பது கிலோமீட்டரு
இன்னும் முப்பது கிலோமீட்டர் இருக்கு.
கரெக்டாக தொண்ணூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
இன்னும் முப்பது கிலோமீட்டர் போக போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்க. செம்மையான பீச் காத்துக்கிட்டு இருக்கு. மதுரையில் இருக்க ஒரு ஹிடன் பீச், தரமான பீச்.
ஃபைனலாக சாயல்குடி வந்து ரீச் ஆகிட்டோம்.
நம்ம சாயல்குடி வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ சாயல்குடியிலேருந்து நம்ம பீச்சுக்கு போக போகிறோம். நம்ம
ஒரு டீயை குடிப்போம் முதல்ல. ஒரு டீ ஒரு டீ பிரேக் எடுத்துட்டு நேராக அடுத்து பீச்.
மார்னிங் எட்டரை மணிக்கெலாம் சாயல்குடி ரீச் ஆகிட்டோம். சரி ஒரு டீயை குடிச்சிட்டு போவோன்னு சொல்லிட்டு சாயல்குடி ஒரு டீ ஷாப்புக்கு வந்தோம்.
Bombay tea stall.
இப்போ டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம பீச் போக போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஆ சிஎஸ் பண்ணுங்கடா பையா அப்படின்னு சொல்லுங்க.
நான் மட்டும் போய் உட்காந்துருக்கேன்னு சொல்லிடுவீங்க.
பேண்ட்டுக்குள்ள ஏதோ போயிடுச்சுடா.
என்ன பையா ஃபேண்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கீங்க? பையா இங்கே பாருங்க, என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க?
எறும்பு
எறும்பு போயிடுச்சா ஃபேண்டுக்குள்ளே? கடிக்கூடாத இடத்துல கடிக்க போகுது. டீ எப்படின்னு சொல்லுங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஸ்ட்ராங்காக இருக்கா? எப்படி இருக்கு டீ?
நாமக்கல்ல குடிக்கிற டீயோட நல்லா தான் இருக்கு.
வடை எப்படி இருக்கு?
வடலாம் சூப்பரா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
சரி, டீ சாப்பிட்டாச்சு.
டீ சாப்பிட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம எங்க போகிறோம் பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பீச்சுக்கு போக போகிறோம். அது என்ன பீச்சுன்னு சொல்லிட்டு இங்கே போனப்பறம் உங்களுக்கு தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ராகுல் ஹாய்.
இப்போ இந்த சாயல்குடியிலேருந்து இந்த Mookaiyur beach தான் போக போகிறோம். இங்கேருந்து சாயல்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டர் வரும்.
பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நம்ம பீச்சுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே உப்பு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்க போகிறோம்.
தண்ணி எப்படி இதுக்குள்ள எடுக்கிறாங்க என்னன்னு தெரியல.
காட்டுறோம். இங்கேருந்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி இங்கிட்டு இருந்து வருது. இந்த தண்ணி வந்துட்டு அப்படியே அந்த சைடு போனீங்கன்னா அந்த உப்பு செய்கிற இடம். அந்த அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியுதா? அந்த இடத்துல தான் உப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த உப்பு வச்சு எடுப்பாங்களா அது ஃபுல்லாக.
அங்கிட்டு காமி, அங்கிட்டு நல்லா தெரியுது.
ம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மணல் மாதிரி மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்களே, அது ஃபுல்லாக அவங்க ஃபுல்லாக உப்பு தான் எல்லாமே.
குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க.
நம்ம நீங்கள் சாப்பிட்ற அந்த கல் உப்பு, அந்த உப்பு தான் ஃபுல்லாக இங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நான் இதை பார்த்து யாரும் உப்பு போட்டு சாப்பிட மாட்டாங்க.
இதை பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா யாரும் உப்பு போட்டு திங்க மாட்டீங்க. ஓ நெக்ஸ்ட்டு பீச்சுக்கு போயிட்டு நம்ம விலாகை கண்டினியூ பண்ணலாம்.
என்னடா வந்து மூக்கையூர் மீன்பிடி துறைமுகம் சின்னதா ஒரு போட்டு இங்க இருக்கு.
இது போர்டில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மூக்கையூர் மீன்பிடி துறைமுகம் இருக்குது. ஸோ அதையும் போய் உங்களுக்கு காட்டுறோம். ஃபஸ்ட்டு பீச்சை காட்டிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு துறைமுகத்தை போய் காட்டலாம். ஹார்பர்
ஹார்பர்.
ஏய் சின்ன ஆர்வம்.
பீச் நெருங்கியாச்சு. இப்போ நம்ம பீச்சுக்கிட்ட வந்துட்டோம். எல்லோரும் வெயிட் பண்ணி பாருங்கள். கார்லாம் வந்தீங்கன்னா இங்கே நிப்பாட்டி வச்சிடலாம். பைக்கெலாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே போனாலும் போகலாம், இல்லை நீங்கள் நிப்பாட்டினாலும் நிப்பாட்டலாம்.
ஸோ நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம குளிச்சதை சன்ரைஸ் பார்த்து எல்லாம் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ அதனால் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.